மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விஸ்வகர்ம யோஜனா திட்டம் குறித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விஸ்வகர்மா சமுதாயத்தை அவமதிக்கும் வகையில் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும், இந்த கருத்துக்களை விஸ்வகர்மா சமுதாய மக்கள் கடுமையாக கண்டிப்பதாகவும் அந்த சமுதாய தலைவர் கல்யாண சுந்தரம் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். விஸ்வகர்மா சமுதாயம் குறித்து நிர்மலா சீதாராமன் தவறான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக அவர் கூறினார். விஸ்வகர்மா சமுதாயத்தை அவமதிக்கும் வகையில் பேசிய நிர்மலா சீதாராமன் உடனடியாக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் அவரை கண்டித்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் கல்யாண சுந்தரம் தெரிவித்தார்.
என்று பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு கோவையிலே நிருபர்கள் கூட்டத்திலே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த விஸ்வகர்ம யோஜனா திட்டத்தின் கீழே பதினெட்டு ஜாதிகளை ஒன்றுபடுத்தி விஸ்வகர்மாவையும் அதில் சேர்த்துள்ளார்கள். விஸ்வகர்மா என்று ஒரு ஜாதியே இல்லை என்று சொன்னதின் பேரில் பதினெட்டு ஜாதிகளை எப்படி சேர்க்க முடியும்? விஸ்வகர்மா மண்ணின் மைந்தர்கள் விஸ்வகர்மா. விஸ்வகர்மா இனத்தை அவமதித்து விஸ்வகுலம் ஒரு ஜாதியே இல்லை என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியதினால் ஒரு உளியும் சுத்தியலும் வைத்திருந்தால் அவர்கள் விஸ்வகர்மா என்று அந்த வார்த்தையில அவ அவமரியாதை இருப்பதாக கருதியுள்ளேன். அதை ஆம ஆமோதிப்பது போல திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும் பேராசிரியர் திரு சீனிவாசன் அவர்களும் அதற்கு ஆமோதித்துள்ளார்கள். அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அப்ப எங்களுக்கு விஸ்வகர்மா யோஜனா திட்டம் சொல்லும் பொழுது முழு முதலாக விஸ்வகர்மாவுக்கு தான் செல்லுபடியாகும். விஸ்வகர்மா யோஜனா திட்டம்னு சொல்லிட்ட பொழுது இந்த விஸ்வகர்மா மக்களுக்காகத்தான் அது பயன்படணும், பயன் பயனடையும், மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது. ஆக இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் வாபஸ் வாங்கிடுங்க, இல்லை பேரை மாத்துங்க.